Welcome to 2T's World. இன்றைக்கி நம்ம சேனலில் ஒரு சூப்பரான ஹெல்த்தியான உளுந்தங்கஞ்சி தான் எப்படி செய்கிறதுன்னு பார்க்க போகிறோம். வாங்க பார்க்கலாம். ஒரு மிக்சர் ஜாரில் நான் ஒரு ஹாஃப் டம்ளர், ஒரு 50 கிராமுக்கும் கம்மியான அளவு உளுந்து ஊற வச்சு எடுத்திருக்கேன். இது ஒரு பார்த்திங்கன்னா 30 to 45 minutes ஊறி இருக்குது. இது ஒரு மிக்சர் ஜாரில் தண்ணியை வடிச்சிட்டு கழுவிட்டு ஆட் பண்ணிக்கோங்க. கூடவே நான் ஒரு 4 ஏலக்காய் ஆட் பண்ணியிருக்கேன், கொஞ்சம் தண்ணி ஆட் பண்ணியிருக்கேன். இது வந்து நீங்கள் வடைக்கு அரைக்கிற மாதிரி கெட்டியாக அந்த மாதிரிலாம் எந்த ஒரு கன்சிஸ்டன்சியும் கிடையாது. உங்களுக்கு எவ்வளோ வேணாலும் நீங்கள் தண்ணி ஊற்றி அரைச்சிக்கலாம். பட் நைஸாக அரைக்கணும், அவ்வளவுதான். அரைச்சதை நீங்கள் எந்த பாத்திரத்தில் செய்ய போகிறீங்களோ அந்த பாத்திரத்துக்கு ஷிஃப்ட் பண்ணிக்கோங்க. முடிஞ்ச அளவுக்கு உளுத்தங்கஞ்சி செய்கிறதுக்கு அடி கனமான பாத்திரமாக எடுத்துக்கோங்க. ஏன்னா எப்படி செஞ்சிங்கனாலும் உளுந்தங்கஞ்சி பார்த்திங்க அப்படின்னா அடி பிடிக்கும். ஸோ நான் அரைச்சிட்டு வந்ததுக்கப்புறம் மிக்சர் ஜாரையும் கழுவி அதில் ஆட் பண்ணிட்டேன். அது கூடவே பார்த்திங்கன்னா நான் இன்னும் ஒரு சொம்பு தண்ணி, அதாவது ஹாஃப் லிட்டர் தண்ணி ஆட் பண்ணியிருக்கேன். நான் அரைச்சிட்டு வந்த அந்த உளுந்த பேஸ்ட்டுக்கு இந்த அளவுக்கு தண்ணி கரெக்டாக இருக்கும். ஏன்னா பார்த்திங்கன்னா இது வேக வேக கெட்டி ஆகும். ஸோ இனிஷியலி உங்களுக்கு எவ்வளோ தண்ணி வேணுமோ அந்த தண்ணியை ஆட் பண்ணிக்கோங்க. இப்போ நம்ம அடுப்பை ஆன் பண்ணி வச்சிடலாம். நீங்கள் வேணும்னா ஏலக்காய் பொடியாவோ இல்லை தட்டியோ இந்த ஸ்டேஜில் கூட ஆட் பண்ணிக்கலாம். இதுக்கு தேவையான அளவு சுகர் ஆட் பண்ணிக்கோங்க. நீங்கள் நாட்டு சர்க்கரை அல்லது வெல்லம், ஒயிட் சுகர், உங்களுக்கு என்ன பிடிக்குமோ அதை நீங்கள் ஆட் பண்ணிக்கோங்க. உங்கள் டேஸ்ட் தகுந்த அளவுக்கு சுகர் ஆட் பண்ணிக்கோங்க. ஆட் பண்ணிவிட்டு நல்லா கலந்து விட்டுறலாம். உளுத்தங்கஞ்சி பார்த்திங்கன்னா நம்ம வச்ச அந்த அரைச்சி ஊற்றின ஸ்டேஜில் பார்த்திங்கன்னா நல்லா பால் மாதிரி வெள்ளையாக நல்லா பொது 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 நுரையோடு இருக்கும். இதே நீங்கள் வெந்து வரும்போது பார்த்திங்கன்னா நல்லா கண்ணாடி பதம் மாதிரி எடுத்து ஆற்றும் போது அந்த டிரான்ஸ்பரண்ட் கலரில் தெரியும். ஸோ அந்த ஸ்டேஜ் வர வரைக்கும் நம்ம உளுத்தங்கஞ்சி நல்லா வேக வைக்கணும். அதே போல் உளுத்தங்கஞ்சி பொறுத்த வரைக்கும் எவ்வளோ நீங்கள் கனமான பாத்திரம் எடுத்தீங்க அப்படின்னாலும் கண்டிப்பாக அடிப்பிடிக்கும். கைவிடாமல் கிண்டிகிட்டே தான் இருக்கணும். நீங்கள் ஏற்றுனதுலேருந்து இறக்குற வரைக்கும் கிண்டுறதை நிறுத்தவே முடியாது. உளுத்தங்கஞ்சி பொறுத்த வரைக்கும் சின்ன கேப் கிடச்சதுனாலும் அந்த கேப்பில் வந்து அடிப்பிடிக்க ஆரம்பிக்கும். பட் ஆனால் ஒரு ஸ்டேஜுக்கு மேலே அடி பிடிக்கும் போது ரொம்ப அடியை போட்டு சுரண்டாதீங்க. அந்த தீஞ்ச ஸ்மெல் வந்து கஞ்சியில் வந்துடும். ஸோ ஒரு லெவல் மேலே அப்படியே நீங்கள் அலைக்காக கிண்டிகிட்டே வாங்க. நம்மளுடைய பாரம்பரிய உணவுகளில் இதுவும் ஒன்று. கண்டிப்பாக பார்த்திங்க அப்படின்னா இதை நீங்கள் weekly once or monthly twice ஆவது கண்டிப்பாக எடுத்துக்கணும். எஸ்பெஷலி பெண் குழந்தைங்களுக்கு உளுந்த செய்கிற எல்லா ஐட்டம்ஸும் ரொம்ப ரொம்ப நல்லது. இடுப்பு எலும்புகளை பார்த்திங்கன்னா பலப்படுத்தி கொடுக்கும். அதுக்காகவே பார்த்திங்கன்னா இந்த பூப்பட்டி டைம்லலாம் பார்த்திங்கன்னா நிறைய உளுந்து ஐட்டம்ஸ் தான் செஞ்சு கொடுப்பாங்க. இதை நீங்கள் யூஸ்வலாகவே நீங்கள் உங்களோட ரொட்டீனில் அட்லீஸ்ட் மந்த்லி ட்வைஸாவது சேர்த்துக்கிறது ரொம்ப நல்லது. உங்களுக்குமே இந்த ஏஜ் ஆனதுக்கப்புறம் நமக்கு இந்த back pain problem, bone problem இதெல்லாம் வரும்போது இந்த மாதிரி எடுத்துக்கிறது ரொம்ப நல்லது. ஸோ கண்டிப்பாக உங்களோட டயட்டில், உங்களோட ஃபுட் ஹேபிட்ஸில் இந்த உணவை நீங்கள் பீரியாடிக்காக எடுத்துக்கணும்னு கேட்டுக்கிறேன்.
இது ஒன்றும் நீங்கள் நினைக்கிற அளவுக்கு அவ்வளோ கஷ்டமான ரெசிபியெல்லாம் கிடையாது. சட்டுன்னு செய்யக்கூடிய ரெசிபி தான். இதில் இருக்க ஒரே டிஃபிகல்ட்டிஸ் கைவிடாமல் கிண்டணும், அடி பிடிக்கும் அப்படிங்கிறது மட்டும்தான். நீங்கள் கைவிடாமல் கிண்டுங்க. அதுக்கும் மேலே அடி பிடிக்கிறத அசாமல் அப்படியே லைட்டாக கிண்டிகிட்டே வாங்க. அந்த தீஞ்சதை மட்டும் போட்டு சுரண்ட வேண்டாம், கஞ்சியோட டேஸ்ட் மாறிடும். இப்போ இதில் நான் வந்து தேங்காய் ஆட் பண்ணியிருக்கேன், துருவன தேங்காய். சில பேர் தேங்காய் பாலும் ஆட் பண்ணுவாங்க. உங்களுக்கு தேங்காய் பிடிக்கும்னா ஆட் பண்ணிக்கோங்க, பால் பிடிக்கும்னா பால் ஊற்றிக்கோங்க. பட் எனக்கு வந்து குடிக்கும்போது அந்த ஒவ்வொரு பைட்லேயும் அந்த தேங்காய் வர்றது ரொம்ப பிடிக்கும். ஸோ அதனால் நான் தேங்காய் பூவாகவே ஆட் பண்ணியிருக்கேன். பார்த்திங்கன்னா உங்களுக்கு ஃபஸ்ட்டில் இருந்த கலருக்கும் இப்போ இருக்க கலருக்கும் நல்லா டிஃப்ரென்ஸ் தெரியும். ஃபஸ்ட்டு ஒரு பியூர் ஒயிட்டில் இருந்திருக்கும், இப்போ பார்த்திங்கன்னா ஒரு கண்ணாடி கலரில் ஒரு சாண்டல் கலர் மாதிரி சேஞ்ச் ஆகிருக்கு. நல்லா உளுந்து வெந்து பொத பொத பொதன்னு பொங்கி வந்திருக்கு. இந்த ஸ்டேஜ் வரைக்கும் நம்ம இப்போ குக் பண்ணி எடுத்தாச்சு. இதை நம்ம இப்போ சூடாக சர்வ் பண்ண வேண்டியது தான். எல்லாம் உளுத்தங்கஞ்சி வெந்த உடனே பார்த்திங்கன்னா வீடே அந்த ஸ்மெல் ஆட்டோமேட்டிக்காக நான் வெந்துட்டேன் அப்படின்னு சொல்லிடும். அந்தளவுக்கு கும்முன்னு ஒரு மனம் இருக்கும் இதில். ஸோ இதை வந்துட்டு சூடாக சர்வ் பண்ணுறதும் இல்லை நீங்கள் சில்லுன்னு குடிக்கணும்னு ஆசைப்பட்டிங்கன்னா சில்லுன்னு சாப்பிடலாம். எந்த ஃபார்மேட்டில் எடுத்துக்கிட்டிங்கனாலும் டேஸ்ட் வைஸ் சூப்பராகவே இருக்கும். கண்டிப்பாக ட்ரை பண்ணி பாருங்கள். உங்கள் வீட்டு குட்டீஸ்க்கும் கொடுத்துட்டு எப்படி இருக்குன்னு கமெண்ட்டில் சொல்லுங்கள். Thank you.